திருச்சியில் புதிய பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
திருச்சி மாநகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோரையாறு கிழக்கு கரை ரோடு பகுதிகளில் சாலை அமைக்கும் வகையில் எடமலைப்பட்டி புதூர் முதல் கரூர் புறவழி சாலை வரை மூன்று தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டு தற்போது இரண்டு தொகுப்புகளில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து மேலும் மூன்றாவது தொகுப்புக்கான இடத்தினை பார்வையிட்டார். மேலும் நடைபெற்று வரும் பணிகளை விரைவாக மேற்கொள்ள அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், நகர பொறியாளர் சிவபாதம், திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் அருள், துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சோளம்பாறை வரைக்கும், அது வரைக்கும் நம்ம வயலூர் ரோடுக்கு முன்னாடி இந்த மேம்பாலம் வந்துடும்.
இல்லை, அது வரைக்கும் நம்ம பூரா ரோடும் போடுறாங்கன்னா சாந்தா செய்யலாம், சாந்தா செய்யலாம்.
வந்துடும், ரோடு வந்துடுது.
நைன்.